அனைவருக்கும் வணக்கம்ங்க. எங்களிடம் தரமான செக்கு தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய் மற்றும் மஞ்சள் தூள் கிடைக்குங்க. முழு மஞ்சள் வேணும்னாலும் வீடியோக்கு கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கவுந்தப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 13-2-2026 அன்னைக்கு நடந்த தேங்காய், கொப்பரை மற்றும் தேங்காய் தொட்டி ஏல விலைகளை பற்றி இப்போ பார்க்கலாங்க. ஏலத்தில் தேங்காயோட மொத்த வரத்து 2300 தேங்காய்ங்க. தேங்காய் 1 கிலோ தரத்திற்கு ஏற்ற மாதிரி குறைந்தபட்சமாக 50 ரூபாய் முதல் அதிகபட்சமாக 51 ரூபாய் 50 காசுகள் வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாயிருக்குங்க. இந்த ஏலத்தில் தேங்காய் ரூபாய் 47,433 ரூபாய்க்கு மொத்த வர்த்தகம் ஆனதுங்க. அடுத்து கொப்பரை ஏலங்க. ஏலத்தில் கொப்பரை மொத்த வரத்து 3 மூட்டை கொப்பரைங்க. கொப்பரை தரத்திற்கு ஏற்ற மாதிரி 1 கிலோ குறைந்தபட்சமாக 100 ரூபாய் முதல் அதிகபட்சமாக 170 ரூபாய் வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாயிருக்குங்க. ஏலத்தில் கொப்பரை ரூபாய் 987 ரூபாய்க்கு மொத்த வர்த்தகம் ஆனதுங்க. அடுத்து தேங்காய் தொட்டிங்க. தேங்காய் தொட்டி மொத்த வரத்து 3 மூட்டைங்க. ஏலத்தில் தேங்காய் தொட்டி தரத்திற்கு ஏற்ற மாதிரி 1 கிலோ அதிகபட்சமாக 26 ரூபாய் 50 காசுகள் வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாயிருக்குங்க. தேங்காய் தொட்டி ரூபாய் 437 ரூபாய்க்கு மொத்த வர்த்தகமானதுங்க. இது போன்ற பல விவசாய தகவல்களுக்கு AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.
நன்றி, வணக்கம்.